ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்றைய வீடியோல மக்கள்கிட்ட இருந்தும் சரியான கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்குது.
ம்.
சா நீங்க பேசியதற்கு ஆதரவு தெரிவிச்சு கருத்துக்களும் வந்திருக்குது. நான் பேசியதற்கு ஆதரவு தெரிவித்த சிறு சிறுபான்மை கருத்துக்களாக அதுவும் வந்திருக்குது. அப்படி பொதுவாக வந்த கருத்துக்களை இரண்டு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அதை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு உண்டான சப்ஜெக்டுக்கு போகலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஓ தாராளம், தாராளம்.
ஒரே ஒரு சப்ஜெக்டை பத்தி ஏன் முழுமையாக பேசுறீங்க? கிரிமினல் வேஸ்ட் ஆஃப் டைம், அதுவும் இந்த சப்ஜெக்டை பத்தி பேசுனது கிரிமினல் வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு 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 கமெண்ட்ஸ், ஒரு குரூப் ஒரு குரூப் கமெண்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இருபத்தைந்து நிமிடமும் திறந்த மனதோட இரண்டு பக்கத்துலயும் இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப தரவாக டிஸ்கஸ் பண்ணீங்க, ஒண்டர்ஃபுல் கான்வர்சேஷன் அப்படின்னு பாராட்டிய வகை கமெண்ட்டுகளும் இருக்கு. பாலா சார் பேசியதுதான் சரி, அதுதான் தீவிரமான நிலைப்பாடாக திமுகவினுடைய நிலைப்பாடாக அதுதான் இருக்க முடியும். இது வந்து கொஞ்ச நாள்ல அவரை வெளியே அனுப்ப வேண்டியது வரும், அல்லது அவர் வெளியில போயிடுவாரு அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. சேர்க்கிறவங்களுக்கு ஒருவரை பற்றி நன்றாக தெரியும், அதனால சேர்க்கிறவங்க இந்த பிரச்சனைகளை, என்ன பிரச்சனைகள் நீங்க சுட்டி காட்டுகின்ற எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் கையாள்வார்கள் அப்படின்னு தலைமை மேல நம்பிக்கையை வச்சு பேசக்கூடிய கருத்துக்களும் இருக்கு. அதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே அவர் திமுக இருந்து வெளியேறுவார் அப்படின்னு ஒரு கருத்து. ஆஹ் இந்த அவ்வளவு கருத்துக்களையும் பொதுவாக எப்படி பாக்குறீங்க சார்?
ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆயிரம் சிந்தனைகள் உதிக்கட்டும் அப்படின்னு மாசேதுங் சொன்னாரு.
மலரட்டும்.
அது மாதிரி இங்க வந்து பலதரப்பட்ட சிந்தனைகள் இருக்கு, வரவேற்க தகுந்ததுதான்.
ஆமா, பிறகு
We don't demand uniformity in this nation. We demand unity, not uniformity.
unity, அதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு India வினுடைய பண்பாக வைத்திருக்கக்கூடிய அந்த அந்த முழக்கம் போய் ஒரே நாடு ஒரே சிந்தனை அப்படின்னு வந்ததுனால வரக்கூடிய சிக்கல்களை எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடியுது.
ஆமா.
அதுல இளங்கோமணிங்கிற நண்பர் சொன்ன கமெண்ட் வந்து இன்னும் சில கேள்விகளுக்கு என்னை என்னை இட்டு செல்லுது. அதனால இருபத்தஞ்சு நிமிஷம் விவாதம் அருமையா இருந்துச்சு. ரெண்டு பேரும் உங்களுடைய நிலையிலிருந்து மாறாம அதே நிலையில சமரசமே செய்து கொள்ளாமல் இருவரும் பேசினீர்கள், அதற்கு பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்றாரு. சமரசமே செய்து கொள்ளாம ரெண்டு பேர் அவங்க அவங்க கருத்துக்கள்ல பிடிவாதமாக இருப்பது அப்படின்னு இருந்தால் அதற்கு பாராட்டுக்களோ வாழ்த்துக்களோ சொல்லணுமா? சேர்ந்து செயல்படுவதற்காக ஏதாவது ஒரு புள்ளியில ரெண்டு பேரும் இணைந்திருக்கலாம்னு சொல்றது ரைட்டா?
இந்த இணையாமலேயே அவங்க நான் பிடிச்ச மயிலுக்கு மூனே கால் தான் அப்படின்னு ஒரு குழுல இருக்கக்கூடிய அனைவரும் இருந்தால் அங்கு முடிவுகள் எப்படி எட்டப்படும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அந்த கமெண்ட்டை படிக்கும்போது வந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த பல்வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்களோட வர்றவங்ககிட்ட வந்து நான் நிர்வாகத்தில் இருந்தபோது எல்லாரையும் சொல் பேச சொல்லுவேன். மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கும். ஆனால் அந்த எல்லாரும் பேசுனதுல ஒன்றுபட்ட கருத்துக்களை சில கருத்துக்கள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் பத்து பத்து சொல்லியிருந்தாங்கன்னா மூணு வந்து காமனாக இருக்கும். நான் உடனே சொல்லுவேன், இந்த காமன் பாயிண்ட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம், அப்போ நமக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நீங்களும் நானும் அப்படிப்பட்ட காமன் பாயிண்ட்டுக்கு வர முடியும். ஆனால் வர்ணாசிரம தர்மத்தை ஆதரிக்கிறவங்களும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்கிறவங்களும் அவங்க காமன் பாயிண்ட்டுக்கு வந்து வரவே முடியாது. அதனால எல்லா நேரத்திலையும் ஒரு ஒத்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா அது வந்து முன்னேறி நாடு முன்னேறி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத மனசுல வச்சிருக்கிறவங்க காம்ப்ரமைஸுக்கு வந்து உட்படுவாங்க. என்னுடைய கொள்கைகளை சிலவற்றை இப்பொழுது நான் அழுத்தமாக சொல்ல மாட்டேன், ஆனால் அடிப்படை கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே அடிப்படை கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருடைய அடிப்படை கொள்கையும் ஒன்றா தான் இருக்கும். காமன் மேன்ஸ் குட் அப்படிங்கிறதா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது மேற்கொண்டு செல்ல முடியும். நேற்று வந்து நடந்ததுல வந்து ரெண்டு பேருமே வந்து நம்ம நினைச்சோம், இன்னைக்கு உள்ள கட்சியில பெரிய கட்சிகள்ல தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய தொன்மை, தமிழுடைய கலாச்சாரம் இதெல்லாம் வந்து பேசுறது மட்டும் இல்லை, ஓரளவு அதை நடத்தியும் காண்பிப்பவர்கள், அதில் நம்பிக்கை உள்ளவர்கள் திமுக தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நம்புறோம். அதுல வந்து இவர் வர்றது வந்து எந்த அளவுக்கு பலன் உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கருத்து வேறுபாடு வந்து இருந்தது. அந்த கருத்து வேறுபாட்டில் வந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து நம்ம ரெஸ்பெக்டிவ் ஸ்டாண்டில் இருந்தோம். ஒருவேளை சரியான ஸ்டாண்டா எது இருந்திருக்கலாம்னா காலம் பதில் சொல்லட்டும் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருமே வந்து சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். அது வந்து ஒரு காமன் ரிப்ளையாக இருந்திருக்கும். அதைத்தான் நீங்கள் இப்போ சொல்ல வர்றீங்க. I mean agreement with this. அதாவது நேற்று விவாதம்ங்கிற அளவில் இதை நம்ம பண்ணோம். முடிவெடுக்கும் அதிகாரங்கிறது நம்ம ரெண்டு பேர்த்தையும் யார்ட்டையுமே இல்லை. ஆனால் முடிவெடுக்கிற அதிகாரம் இருந்ததுன்னா நம்ம ரெண்டு பேருமே என்ன செஞ்சிருப்போம், சரி காலம் பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு தான் வந்திருப்போம்.
இல்ல, நான் சொல்ல வர்றது வந்து ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில, அதாவது இந்த மாதிரி டாக் ஷோஸ் அல்லது உரையாடல்கள் உரையாடல்கள் வந்து திறந்த மனதோடு தொடங்கி முடிவுகளை தேடி போறது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா ஏற்கனவே நம்ம முடிவுகளோட இருந்து முன்முடிவுகளோட இருந்தவர்கள் ரெண்டு பேர் பேசுனா அது வந்து அது எண்டே கிடைக்காது,
ஆமாம்.
எண்டே கிடைக்காது. அப்போ உரையாடல்கள் வந்து பல கருத்துக்களை கொண்டு வரணும். அது அதன் இடத்துல வந்து ஒரு காமன் பாயிண்ட்னு நீங்க சொல்ற இடத்துக்கு வரணுங்கிறது எப்போ அவசியம்னு நினைக்கிறதுன்னா நீங்க சொல்ற பதில்ல தெளிவாக இருந்தது சார். எப்போ அது அவசியமாகுதுன்னா அந்த முடிவை செயல்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும்போது நிர்வாகம் தொடர்பான முடிவாக இருந்தால் ஆஹ் இருக்கணும். இது வந்து முடிவை எடுத்தாச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிவை எடுத்துருச்சு, அதுல ரெண்டு ஸ்டாண்ட், அதுல மாற்று கருத்துக்கள் வருது. நான் அதை இன்னொரு விதமாக யோசிச்சு பாக்குறேன். விண்ணப்பம் ஒருத்தர் கொடுத்தாரு உறுப்பினராக சேர்றதுக்கு, அவரை சேர்த்து கொண்டார்கள், திமுக தலைமை அவரை சேர்த்து கொண்டது. சேர்க்கிறது சரியில்லை அப்படின்னு ஒரு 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 செக்ஷன் பேசுது. சேர்க்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இன்னொரு செக்ஷன் பேசுது. இந்த ரெண்டு செக்ஷன் இருக்கு சார். அதே ரெண்டு செக்ஷன் அந்த முடிவு வேறு விதமாக இருந்தால் என்ன ரோல்ல இருக்கும் அப்படின்னா, விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, அவரை நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா இதே ரெண்டு குரூப் அப்படியே தான் இருக்கும். ஆனா தலைமை எடுத்த முடிவு நிராகரித்த முடிவை ஆதரிக்கிறவங்க, இப்போ தலைமையினுடைய முடிவிலிருந்து மாறுபட்டவர்கள் அப்போ தலைமையை ஆதரிப்பார்கள். இப்போ தலைமை எடுத்த முடிவை ஆதரிக்கிறவங்க அப்போ வந்து இல்ல யார் வந்தாலும் சேர்த்துட்டு தேவையில்லைன்னா பயன் இல்லைன்னா அதுக்கப்புறம் வெளியில போட்டுக்க வேண்டியதுதானே, அல்லது அவரே போயிட போறாரு. இவ்வளவு வலிமையான தத்துவம் கொண்ட ஒரு பின்னணி கொண்ட ஒரு அமைப்புக்குள்ள தனி நபர்கள் இது போன்று யார் வந்தாலும் என்ன செய்து விட முடியும்? அவங்க வந்து ஊடுருவுவதற்கோ அவங்க வந்து உளவு சொல்வதற்கோ சொல்லக்கூடிய நிலையில தான் இவ்வளவு பெரிய இயக்கம் இருக்குதா அப்படின்னு அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, ஏன் சேர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஆக இதுல வந்து ஸ்டாண்ட் வந்து இந்த ரெண்டு கருத்தோட்டங்களும் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் வரும் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது அதுல.
ம். நான் என்னுடைய நிலைமையை தெளிவுபடுத்திக்கிறேன். எப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஏன் சேர்க்கலன்னு கேட்க மாட்டேன். ஏன் சேர்க்குறீங்கன்னு தான் கேட்பேன்.
சார் நீங்க நபரை சொல்லி நபரை வச்சு சொல்றீங்க சார், நான் நபரை பத்தியே பேசல.
<laughs> நபருக்கு பின்னால் நபருக்கு பின்னால் இருக்கின்ற தத்துவம் என்ன அப்படிங்கிற அச்சத்தினால சொல்றேன்.
இப்ப திரும்பவும் நேற்றைய கண்டினியூஷன் தான் வரும். அதாவது அப்படி அப்படி கோட்பாடற்ற அல்லது தவறான கோட்பாடுகளோடு கூடிய பலர் வந்து இது போன்ற கட்சிகளில் இருக்கிறார்கள்.
<laughs>
அடிப்படையான அரசியலே புரியாம பல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது
அவங்களால அவங்களால தான் கட்சிக்கு கெட்ட பேர் வருது. இப்ப ஆணவ கொலையில் நம்புறவங்க வந்து ஆமா, ஆணவ கொலையில் நம்புறவங்க திமுகலயும் இருக்காங்க, அதிமுகலயும் இருக்காங்க.
அவங்களாலதான் கட்சிக்கு கிட்ட பெயர் வருது.
ஆனா திமுகல வந்து அவருடைய வாய்ஸ் வந்து எடுபடாது. அது முற்றுமுட்டாக கண்டிக்கப்படும்.
எடுபடாது எடுபடாது.
ஆமா, ஆமா.
ஆமா கரெக்ட். அந்த அந்த
ஆனா அவங்க இருந்துகிட்டு இருந்துகிட்டு இருக்கிறது ஒரு குழப்பம்தான். ஆனா அதை செய்வ பெரியார் சொன்ன மாதிரி தான், நீ அரசியல்னு போயிட்டுனா ஓட்டத்தானே பார்க்கணும், அப்ப எல்லாரையுமே ஒதுக்க முடியாதுல்ல, இவ்வளவு பேரை சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிட்டு உன் கொள்கையில மாறாம இருக்கணும். அண்ணா அதைத்தான் சொன்னாரு, எல்லாரையும் சேர்த்துக்குவேன், என் கொள்கையில மாற மாட்டேன். அதுல உறுதியா இருந்தார் கடைசி வரைக்கும்.
ஆமா அதுதான் சார், நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் நீங்க மக்களிடத்துல செல்வாக்கோட இருக்கீங்க. அந்த செல்வாக்கை விரிவுபடுத்த வேண்டும் என்றால் மாற்று கருத்து உள்ளவர்களை வின்னோவர் பண்ணா தானே நடக்கும்.
ம்.
மாற்று கருத்து உள்ளவர்களே அவன் மாற்று கருத்து வச்சிருக்கிறான், அவன் அந்த பக்கத்திலேயே கடந்து சாகட்டும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆதரவு தளத்தை எப்படி விரிவு செய்யறது, நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு தளத்தை எப்படி மட்டுப்படுத்துவது, எப்படி அந்த எதிர்ப்பின் கூர்மையை மழுங்கடிப்பது அப்படின்னு பல பல விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்குது இல்ல. அதெல்லாம் தலைமையினுடைய தலைவலி.
ஆமா. யார் ஜெயிக்கிறாங்கிறத பத்தி
தொண்டர்களுக்கு புரியாம இருக்கலாம், தொண்டர்களுக்கு புரியாம இருக்கலாம்.
ரெண்டு சின்ன கதைகள் உண்டு. யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு. ஆத்திகரும் நாத்திகரும் விவாதத்தில் ஈடுபட்டாங்க. காரசாரமான விவாதம். அ விவாதத்துல வந்து முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் இந்த ஒருத்தர் ஒருத்தர் முகத்த பார்க்காம திரும்பி போயிட்டாங்க. நாத்திகர் நேர கோயிலுக்குள்ள போய், இறைவா இத்தனை நாட்கள் உன்னை மறுதலித்தேனேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரு. ஆஸ்திகர் வந்து வீட்டுக்கு போனோடனே மத சம்பந்தப்பட்ட நூல்கள் அத்தனையும் கொளுத்திட்டார். <laughs> மனமாற்றங்கள்.
இது பெஸ்ட், இது பெஸ்ட் சார்.
இ- இதை விட நகைச்சுவை இன்னொன்று இருக்கு. ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட சொல்றாரு, கடவுள் இருக்காரு கடவுள் இருக்காரு நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நேர்ல பார்த்தா தான் நம்புவேன், நேர்ல பார்த்தா தான் நம்புவேன் நீ சொல்லிக்கிட்டே இருக்கியே, நீ கூட தான் உனக்கு மூளை இருக்குன்னு சொல்ற, உன் நம்பிக்கை உனக்கு, என் நம்பிக்கை எனக்கு, விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போவாங்க. அல்டிமேட்லி நீங்க சொன்ன மாதிரி ஒரு அஹ், அடிப்படை கொள்கை வந்து ஒன்றாக இருந்தால் அந்த நேரத்துல வந்து இதுல வந்து காம்ப்ரமைஸ் வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற முடிவு வந்து எடுக்கப்படும்.
நம்முடைய வலிமையை விட மிகப்பெரிய வலிமை கொண்டவர்களுக்கு எதிராக நம்ம ஒரு போராட்டத்தை நடத்தும் போது அந்த போராட்டத்துல நாம வந்து வெற்றி பெறுவதற்கு நம்முடைய அடிப்படை கொள்கையிலிருந்து மாறுபட்டவர்களாக இருந்தாலும் நம்ம கூட சேர்த்துட்டு தான் போகணும், நம்மளுடைய வலிமையை பெருக்கி கொண்டுதான் போகணும் அப்படின்ற கருத்துல இருந்து தான் நான் அந்த விஷயத்தை அணுகிறேன்.
இல்ல, அது உங்களுடைய கருத்து வந்து பல சமயங்கள் வந்து சரியான கருத்தா இருந்திருக்கு. வினைவலியும் தன்வலியும் மாற்றான் துணைவலியும் தூக்கிச் செயல்.
மாற்றான் துணை. ஆமா, சரி சார். அது ஒரே தங்கள் தாங்கள் இருவருக்கு தங்கள் இருவருக்கும் சண்டை வந்து விட வேண்டாம் அப்படின்னு சித்ரா சொல்லி இருக்கிறாங்க.
சித்ரா கவலையே படாதீங்க.
கவலை
jenram சார் வீட்டுக்கு எப்ப போனாலும் காலை நேரத்துல போனா அவ்வளவு அருமையான காலை சிற்றுண்டி எனக்கு கிடைக்கும், சாப்பிட்டு வருவேன். அதனால கவலையே படாதீங்க.
இது நிச்சயமாக சண்டைங்கிற லெவலுக்கு எந்த காலத்திலையும் போகவே போகாது.
<laughs>
சாரு சாருக்கு என்னோட மட்டும் இல்லை, எனக்கு சாரோட மட்டும் இல்லை, நாங்க யாரும் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட யாரோடையும் சண்டை போடுவது இல்லை.
இல்ல. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
கடுமையான வாதங்களை சில சமயங்கள்ல முன்வைக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த சூழல்ல இன்னொருத்தர் சொல்ற தப்பான கருத்து மேலோங்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில சமயங்கள்ல சத்தமாக பேசலாம். பட் உண்மையிலேயே யாரு யாரையும் விரோதியாக பார்க்கிற அணுகுமுறை இல்லை அப்படின்னு அவங்க அவங்க கிட்ட சொல்லிக்கலாம்.
இல்லை.
சார் சொன்னதுக்குள்ள அதனுடைய பதில் இருக்கு. அந்த பதிலை நம்ம டீகோட் பண்ணலைன்னா அது புரியாம போகாதுங்கிறதுக்காக இதை விளக்கமா சொல்ல வேண்டியது இருக்கு. நூறு பூக்கள் பூக்கட்டும், நூறு வித நூறு விதமான சிந்தனைகள் மலரட்டும், let there be a change சொல்றாங்க. அந்த நூறு கருத்துக்களை முட்டி மோதி அதுல இருந்து ஒரு சரியான கருத்தை முகிழ்த்து கொள்ளுங்கள், முகிழட்டும் அப்படின்னு சொல்றாங்க அந்த கருத்தை சொல்றவங்க. இங்க அரசாங்கம் எடுக்கக்கூடிய பல்வேறு முடிவுகளை கூட நாம ஒத்த வரியில இது வந்து சங்கித்தனமாக இருக்கு, இது வந்து சமூக நீதித்தனமாக இருக்கு, இது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ஒற்றை வரியில சொல்றோம். ஆனா அரசு நிர்வாகம் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இப்ப பேசிட்டு இருந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு புரிதல் கிடைக்கக்கூடும். அரசாங்கம், அதாவது அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் அவங்க ஒரு பக்கமும், அதிகாரிகள் ஒரு பக்கமும், பொதுமக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், இந்த மூன்று பேரும் இணையக்கூடிய புள்ளியில எடுக்கிற முடிவுகள் தான் அரசாங்கத்தால நிர்வாகத்தால செயல்படுத்த முடியக்கூடியவை. அதை தான் நேரு சமரசமாக செய்தார்னு சொல்றோம், அண்ணா சம சமரசமாக செய்தார்னு சொல்றோம். அதையெல்லாம் வந்து அவங்க கொள்கை இழந்து போய் அந்த முடிவை எடுத்தார்கள்ங்கிற முடிவுக்கு நம்ம போய்விட முடியாது. நிர்வாகத்துக்கென்று ஒரு நடைமுறை இருக்குது, அதுக்குள்ள செயல்பட வேண்டியவர்கள் அப்படிதான் செயல்பட வேண்டியது இருக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்துதான் பல பிரச்சனைகளை நாங்கள் அணுகுகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த சமயத்துல மக்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அதை ஒட்டி வரக்கூடிய பிரச்சனை, இன்றைய செய்தியாக பேச வேண்டிய பிரச்சனையும் அதுதான் சார். பதிமூணு நாட்கள் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. தனியார் பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய போராட்டம் அது. அவங்க பணி நிரந்தரம் தொடர்பாக அரசிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இப்படி பல்வேறு சிக்கல்களோட அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பன்னெண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடக்குது, உடன்பாடுகள் இல்லை. நீதிமன்றம் வந்து போராடுபவர்களை கலைந்து போக சொல்கிறது. நேற்று நள்ளிரவுல, நேற்று முன்தினம் நள்ளிரவு நள்ளிரவுல காவல்துறை மனிதநேயம் இன்றி தூய்மை பணியாளர்களை கைது செய்தது அப்படின்னு ஊடகங்கள்ல செய்திகள் பார்க்க முடியுது. அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் அந்த உணர்வை வெளிப்படுத்தவும் செய்யறாங்க. நீங்க நேற்று வந்து puthiyathalaimurai தொலைக்காட்சியில் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கவும் செய்தீங்க. நீங்க அந்த பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்கிறத முழுமையாக தொகுத்து தொகுத்து சொல்லிருங்க சார், அதுக்கப்புறம் உரையாடலாம்.
அதாவது முதல்ல பணி நிரந்தரம் செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாக இருக்க முடியாது. ஏன்னா இவங்க அரசு ஊழியர்கள் இல்லை. பதினைந்து மண்டலங்கள் இருக்கு சென்னை மாநகரத்தில். அதில் பத்து மண்டலங்கள் வந்து AIADMK பீரியட்லேயே வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டாங்க, ப்ரைவேட் பீப்புளுக்கு போயிடுச்சு. பிரச்சனை இப்போ எதில் வந்ததுன்னா, அந்த மீதி உள்ள அஞ்சுல ரெண்டு பேரை வந்து இவங்க வந்து அது மாதிரி தனியாருக்கு அனுப்ப போகும் போகும்பொழுது அவங்க வந்து இல்லை, அங்கே நாங்கள் இங்கே எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா வருது, அங்கே பதினாறாயிரம் ரூபா தான் கொடுப்பாங்க, அப்போ எங்களுக்கு ஏழாயிரம் ரூபா கட்டு விழுது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அடுத்து வந்து இந்த பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்றதெல்லாம் வந்து it's not அதாவது இது வந்து ஆன்சரபிளே கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் அப்ப திமுக வந்து உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் சொல்லி எதிர்கட்சியா இருந்தபோது வாக்குறுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது சரியான கேள்வின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் வாக்குறுதி கொடுத்தாருன்னா, கொடுக்க கூடாத வாக்குறுதிகளை கொடுத்து விட்டாருன்னா எல்லா அரசியல் கட்சியும் இந்த தப்பை செய்யறாங்க. சில வாக்குறுதிகளை வந்து நிச்சயமா செயல்படுத்த முடியாது, அது அந்த அந்த நேரத்துல வந்து அட்ராக்டிவா கவர்ச்சிகரமா இருக்கும்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அது தவறு என்னுடைய அபிப்பிராயம். நீட் வந்து நாங்கள் ஒரே நாளில் ஒழிச்சிருவோம்னு சொன்னது வந்து எங்களோட எங்களுக்கு ஆதரவான ஒரு அரசு ஒன்றிய அரசாக வந்தால் ஒரே நாளில் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா ஒரே நாளில் ஒழித்து விடுவோம் மட்டும் சொன்னதை வச்சுக்கிட்டே இவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப Tamilnadu டை மட்டும் ஒரு தனித்தீவா வச்சு வச்சு பேசுறது தவறு. ஒரு பன்னெண்டு வருஷமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்ச ரூபாய் என்னைக்கு வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் சொன்னார், தேர்தலில் வந்து அவர் வந்து சொன்னார், இன்றைக்கு பிரதம மந்திரியா இருக்கவர், ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் நாங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவோம், வெளிநாட்டுல இருந்து வர்ற வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுவோம்னு சொன்னார். என்னாச்சு? அது வந்து ஒரு வெற்று விளம்பரம். அது அதை வந்து நட நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்குறுதி. விவசாயிகளுடைய இதை வந்து ஊதியத்தை வந்து இரட்டிப்பாக்குவேன் வருமானத்தை அப்படின்னு சொன்னார். In real terms in real terms ஏன் சொல்றேன்னா, எட்டு ரூபாய்க்கு நான் வந்து துணியை அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்னுடைய சட்டையை இன்னைக்கு நான் பதினஞ்சு ரூபா கொடுக்குறேன். அப்போ இதே மாதிரி பல இடத்துல சாப்பிட போற இடத்துல, ஹோட்டலில் சாப்பிட போற இடத்துல, அப்போ ஏறக்குறைய விலைவாசி வந்து இரட்டிப்பாக இருக்கும்போது என்னுடைய வருமானம் இதுக்கு முன்னாடி இந்த வருமானத்தோட ரெண்டு மடங்கு ஆச்சுன்னா தான் இதுக்கு முந்தி இருந்த அதே ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃபோட நான் இருக்க முடியும். அந்த இதை பார்க்கும்போது இன் ரியல் டேர்ம்ஸ்னு பார்க்கும்போது விவசாயிகளுடைய வருமானம் குறைஞ்சிருக்கு. இரட்டி பார்க்கறது எங்க நடந்துச்சு? இது மாதிரி எத்தனையோ சொல்லலாம். அந்த வாக்குறுதியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வெளிப்படையா வந்து சொல்லியிருக்கலாம். பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வுடைய பாலிசி. நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு கீழே இருக்கிற ஒரு மாநிலம், எங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்கு, முழு அதிகாரமும் இல்லை. அப்ப இந்த அதிகாரத்துக்குள்ள நாங்க ஒன்றிய அரசின் கொள்கைகளுக்கு சார்ந்து இருக்க வேண்டிய பல சந்தர்ப்பங்கள், தேவைகள் இருக்கு. அதுல ஒன்னா இது இருக்கு. அதனால இப்போதைக்கு நாங்க வந்து பணி நிரந்தரங்களை பத்தி பேச முடியாது அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லிடலாம். அடுத்து வந்து அவங்க நைட்ல வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. I I have been a law and order officer. இது வந்து பகல்ல அரெஸ்ட் பண்ண முயற்சி. முதல்ல அரெஸ்ட் பண்றதுங்கிற பிரச்சனை எங்க வந்ததுன்னா, இவங்க கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் வந்தது, இவங்க பப்ளிக் இதுக்கு மூவ்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா இருக்கு, இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோர்ட் ஆர்டர் கொடுத்து அந்த இடத்துல அவங்க வந்து இருக்கக்கூடாது, அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ போலீஸ் வந்து போய் திரும்ப திரும்ப நீங்க இன்னொரு இடத்துக்கு போங்கன்னு சொன்னபோது இவங்க போக மாட்டேன்னு சொல்லி அங்கேயே உட்காந்துட்டு இருந்தாங்க. கோர்ட் ஆர்டர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அப்ப என்ன என்ன கேட்குறாங்க, ஆயிரம் போலீஸ்காரங்க ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கேட்குறேன், இந்த ஆயிரம் போலீஸ்காரங்களை யாராவது தடியடி நடத்துனாங்களா? யாராவது ஃபயரிங் பண்ணாங்களா? இவங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டாங்க, இவங்க வந்து ஒத்துக்கல. உடனடியாக வந்து அவங்கள வந்து இன்னொரு இடத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னதுனால அரெஸ்ட் பண்ணாங்க.
பெண் தூய்மை பணியாளர்களை வந்து பெண் காவலர்களை வச்சு தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப தள்ளுமுள்ளு நடந்தது நிஜம்தான். ஏன்னா இவங்க எந்திரிச்சு போகணும்னு சொன்னா அவங்க எந்திரிச்சு போக மாட்டேங்கிறாங்க. கோர்ட் ஆர்டர் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்? அவங்கள தூக்கிட்டு தான் போகணும். இப்ப அங்க வந்து சில லாயர்ஸ் வந்து அட்டாக் ஆனாங்க அப்படின்னு சொல்லி காணொலி காமிக்கிறாங்க. இப்ப காணொலியில பார்ட்டாவும் காமிக்க, இதெல்லாம் கோர்ட்டு தான் தீர்மானிக்கணும். முழு காணொலியும் காண்பிக்கப்பட்டதா? அதுக்கு முன்னாடி அந்த அட்வொகேட் சொன்னவங்க வேற ஏதாவது பண்ணினாங்களா? போலீஸ் கிட்டே இருக்கும், சிசிடிவி இருக்கும். அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படி இல்லாம ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும் இந்த மாதிரி விஷயத்துல வந்து. ஆனால் முக்கியமா கவனிக்க வேண்டியது, அவங்கள வந்து கல்யாண மண்டபம் இது மாதிரி இடத்துல போய் வச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் சொல்றாங்க, சாப்பாடு கொண்டு வரட்டுமான்னு கேட்டதுக்கு சில பேர் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு கனிவோட தான் காவலர்கள் வந்து நடந்திருக்காங்க. தள்ளுமுள்ளு நடந்ததை வச்சு ஆயிரம் பேர் தூ இது அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்து they're resisting arrest, they're resisting going to another place, ரெண்டையுமே அவங்க வந்து முடியாது முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல வந்து அரெஸ்ட் பண்ணும்போது சில தள்ளுமுள்ளு நடக்க தான் செய்யும். அதுல யாராவது ஒரு காவலர் அத்துமீறி நடந்திருந்தாருன்னா அவர் மேல வந்து நிச்சயமா வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா காவலர்களுக்கு அப்படிப்பட்ட உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லைங்கிறது தெளிவா தெரியுது. நீங்க இப்ப வந்து அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா காவலர் வந்து அட்டாக் பண்ணிருக்க மாட்டாங்களா? அதனால இந்த மாதிரி நேரத்துல சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறம் ராத்திரி இது நடந்ததுங்கிறது வந்து ராத்திரி தான் இதை நடத்தணும். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்டார்ம் is gathering, வெளியில உள்ளவங்க எல்லாம் வர்றாங்க. பகல் நேரத்துல வந்து இது பண்ண முயற்சி பண்ணாங்க. எங்களுக்கு வந்து லா அண்ட் ஆர்டர் சொல்லி தருவாங்க, யாராவது மனநிலை பிறழ்ந்தவங்க யாராவது அந்த கூட்டத்தில் இருக்காங்கன்னு முதல்ல பார்த்து அவங்களுக்கு எடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா அவன் ஒரு கல்லை தூக்கி போடுவான், என்ன செய்யறோம்னு தெரியாம போடுவான். அந்த இடத்துல பெரிய கலவரம் வந்துடும். அதே மாதிரி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு யாராவது இருக்காங்களா, அவங்கள கவனமா பார்த்து அவங்கள அந்த இடத்துல இருந்து அனுப்பி விடுங்க. சரி, தடியடி நடத்த வேண்டிய நிலைமை வந்தா ஒரு கூட்டத்தை நாங்க இழுத்துக்கிட்டே போவோம், தடியை நடத்த மாட்டோம். இழுத்துக்கிட்டே போய் நார்ச்சந்தின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சு தடியடி நடத்துவோம். ஏன்? நார்ச்சந்தில நாலாபுரம் மக்கள் போய் போயிட்டுறோம், அனாவசியமா அடிபடக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து principles of law and order maintenance எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது இது வந்து. அப்ப இங்க வந்து அவங்க ராத்திரி வந்து இது மாதிரி பண்றது வந்து இந்த மாதிரி வெளியாட்கள் வர்றதை தடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் முடிஞ்ச மட்டும் அவங்களுக்கு எந்த விதமான சேதாரம் இல்லாம அவங்களை கூட்டிட்டு போறதுக்கு இது நடந்திருக்கு. இதுல நான் வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ற ஆஃபீஸரா இருந்தவங்கிற இதுல சொல்றேன், போலீஸ் வந்து சரியா தான் நடந்திருக்காங்க. சொல்லலாம், எது வேணாலும் குறை சொல்லலாம். அடுத்து வந்து இந்த அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. ஒன்று ஒன்று சொல்லப்பட்டது, நான் சொன்ன இருபத்தி மூணாயிரத்துக்கு பேரா பதினாறாயிரம் ரூபாய் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னபோது பிரசன்னா வந்து சொன்னார். அவரு நேற்று டிபேட்ல இருந்தார். அவரும் சொன்னார், இல்ல அந்த தனியார்கிட்ட வந்து மேயரும் சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தர் பேரை சொன்னார், சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சம்பளம் குறையாம பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்து நான் வந்து சொன்னேன், இவங்க வந்து இவங்க எல்லாருக்கும் வீடு கட்டி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து இலவச கல்வி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இப்ப இவங்களுக்கு செலவு. இந்த செலவெல்லாம் தவிர்த்து பார்த்தோம்னா இருபத்தி மூணாயிரம் பதினாறாயிரம் குறையிறது வந்து ரொம்ப பெரிய சுமை கிடையாது. இது உண்மை, ஏத்துக்கணும். ஆனா வீடு நாளைக்கு வந்துடாது, அதனால வீடு வர்ற வரைக்கும் சப்சிடி கொடுக்க போறாங்களா, அதை பத்தி யோசிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். பிரசன்னா சொன்னாரு, அந்த இருபத்தி மூணாயிரம் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மெயின்டைன் பண்ணாத பட்சத்துல அவங்க நிச்சயமா வந்து முறையிடலாம், அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. கவர்மெண்ட் வந்து அதை கவனிக்கணும், கவனிக்க வேண்டிய கடமை கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு நடந்தது வந்து இன்னும் மூணு மண்டலம் இருக்கு, அங்கேயும் பிரைவேடைஸ் தான் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. யாரும் எகென்ஸ்ட் பிரைவேடைசேஷன் பேச மாட்டேங்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்து பேசுறாங்களோ, இன்னைக்கு எடப்பாடி வந்து பேசுறாரு, இவருடைய ஆட்சி காலத்துல தான் பத்து மண்டலங்கள்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அதை பத்தி பேசுறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் Tamilnadu டையும் தனித்தீவாக பார்க்கும் நோக்கு மாற வேண்டும். We live in an Indian context. India lives in a global context. இதுதான் உண்மை. அன்னைக்கு யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்னார் கணியன் பூங்குன்றன். இன்னைக்கு வந்து இந்த globe has become a village ஆயிடுச்சு. அவர் சொன்னது இத்தனை வருஷம் கழிச்சு ஆயிடுச்சு. இதை உணர்ந்துதான் நம்ம எதை பத்தியும் பேசணும் அப்படின்னு
உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொன்னது நடக்கல, உலக தொழில்களே ஒன்று சேருங்கள் சொன்னது நடந்துடுச்சு.
நடந்தது.
அது சொல்லாமலே நடக்குது.
அது சொல்லாம நடக்குது.
உலக தொழிலாளர்களை ஒன்று சேர விடாமல் செய்வதற்காக உலக தொழில்கள் எல்லா இடங்கள்லையும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன.
உலக உலக சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்றது எதுன்னா, இப்ப இந்த இந்த உலக தொழில்களை ஒன்றுபடுங்கள் இல்லை, உலக தொழில்களை ஒன்றாகி விடுங்கள், எங்களுடன் வந்து ஒன்றாகி விடுங்கள் அப்படிங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஒன்றாகி விடுங்கள்.
ஆமா, இதுல வந்து உலக சிறுகதை போட்டியில முதல் பரிசு பெற்றது என்னன்னா, ஒரு சின்ன மீனை வந்து பெரிய மீன் விழுங்க பார்க்கும். உடனே சின்ன மீன் சொல்லும், நியாயமா இது, நியாயமா, நீயும் மீனும் நானும் மீன், இப்படி நீ முழுங்க பாக்குறிய அப்படின்னு சொல்லி கேட்கும்.
ஆ
உடனே பெரிய மீன் சொல்லும், சரி நீ என்னை முழுங்கிரு அப்படிங்கும். இது முயற்சி பண்ணி பார்த்துட்டு, நீ ஏன் என்னை முழுங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும் சின்ன மீன்.
மிக்கைல் ஷோலக்கோவ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் எழுதுனது மிக சிறு கதை.
ரொம்ப ஆமா ஆமா, இது ரொம்ப பெரிய தத்துவத்தை காமி.
சிறு கதைன்னா சிறு கதை அதுதான், இது வரைக்கும் வந்ததுல சிறு கதை அதுதான், சிறந்த கதையும் அதுதான்.
ஆ. அதே மாதிரி கடிதங்கள்ல கடிதங்கள்ல சின்ன கடிதம் எப்படின்னா, பெர்னாட் ஷாட்ட வந்து பெர்னாட் ஷா தன்னுடைய இவர்கிட்ட, இது பெர்னாட் ஷான்னு தான் நினைக்கிறேன், சரியா நினைவு இல்லை.
அதுதான் அளவுகோல்.
ஆனா இந்த இன்சிடென்ட் நடந்தது. ஒரு ஆசிரியர் தன்னுடைய நூல் எப்படி விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி கேட்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த பப்ளிஷர்கிட்ட பெரிய கேள்விக்குறி ஒண்ணு மட்டும் போட்டு கடிதம் அனுப்புனார். அந்த பப்ளிஷர் ஒரு உணர்ச்சிக்குறி மட்டும் போட்டு பதில் அனுப்புறார், நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
நீங்க புதிய தலைமுறையில பேசும்போது ஒரு சொன்ன ஒரு கருத்து பற்றி உங்க கருத்தை அறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். எட்டு மாதம் இது போன்ற சூழல்கள் வளர்க்கப்படும், தூண்டப்படும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அது போக எனக்கு அந்த சன் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சியில நேற்று முன்தினம் நான் சொன்ன கருத்து நினைவுக்கு வருது. எல்லா விஷயங்களையும், உண்மையான மக்கள் பிரச்சனைகளையும் கூட அது தொடர்பான அரசின் செயல்பாடோ அல்லது செயல்பாடு இன்மையோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் தேர்தலோட சேர்த்து முடிச்சு போட்டு பார்க்கிற ஒரு பார்வை, ஒரு நோயுற்ற பார்வை அப்படின்னு நான் அங்க சொன்னேன். அந்த பார்வையை பற்றியும் நீங்க எப்படி நினைக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த பார்வையோட தான் வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா இஷ்யூஸ் இஷ்யூஸை கிரியேட் பண்றாங்க, தேர்தலை நோக்கி கிரியேட் பண்றாங்க.
இஷ்யூஸை கிரியேட் பண்றாங்க.
அது நடக்குது. நான் சொன்னேன்ல, இதுல பூரி கோயிலுடைய ட்ரெஷரியுடைய சாவி வந்து Tamilnadu ட்டில் உள்ளவங்க திருடிட்டு போயிட்டாங்கிற அர்த்தத்துல பேசினார்.
ஆமா,
அது மாதிரி அடுத்து பேசுவாங்க. ஏதாவது இல்லாத
திருடிட்டுன்னு சொல்லல சார், அது அந்த அர்த்தத்துல பேசுனாங்கன்னு சொன்னாலே அது நீங்க உங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் தானே சார்.
ஆ, அதுதான்
அவங்க அப்ப எந்த தப்பும் செய்யல தானே அப்படின்னு நம்ம நண்பர்கள், தொலைக்காட்சிக்கு பேச வர்ற நண்பர்கள் சொல்லுவாங்களே.
அப்படித்தான் சொல்லுவேன். சொல்லுவாங்க, தாராளமா சொல்லுவாங்க. திமுகவுடைய ஐடி விங் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க போதுமான அளவு விழிப்போடு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் திமுக சில விஷயங்கள் வந்து முதலமைச்சர் சொல்றதை கொஞ்சம் சீரியஸாக ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். நான் நான் சொன்னேன், எனக்கு இந்த Tamil வளர்ச்சியை பற்றி ரொம்ப ஆதங்கம் எனக்கு இருக்கு. அவரே வந்து ஆசைப்பட்டதுக்கு அப்புறமும் ஸ்லோவாக நடந்துகிட்டு இருக்கு. Tamil பயிற்று மொழியாக உள்ள பள்ளிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து, ஏன்னா தமிழர்களுக்கு வந்து மொழி உணர்வு ரொம்ப விவரம் தெரியாதவங்களா இருக்கலாம். ஆனா மொழி உணர்வுங்கிறது எல்லாருக்குமே இருக்கிறது. மொழியை பற்றின பெருமைங்கிறது எல்லாருக்குமே இருக்கிறது. காலங்காலமாக நமக்கு சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. நம்முடைய மொழி மிக பழமையான மொழி, நம்முடைய மொழி எந்த காலகட்டத்திலும் நின்று நிலைக்கும் தன்மையுடைய மொழி, இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து கட்டுரை எழுதுன்னு சொல்லி சொன்னா, அப்பா அம்மா பத்தி கட்டுரை எழுதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து இருபது பேர் எழுதணும், ரெண்டே ரெண்டு பேர் தான் Tamil எழுதுனாங்களாம். மற்ற பதினெட்டு பேரும் இங்கிலீஷ் என் இஎன் என் அப்பா, ஏபிபிஏ அப்பா, அம்மா, எம் ஏஎம் எம்ஏ இப்படி எழுதுனாங்களாம். ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், இதோட கொடுமை என்ன இருக்க முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் தீவிரமாக பார்க்கணும். ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு உள்ள நிலைமையில ஒரு சின்சியாரிட்டியோட தமிழருடைய பழம் கலாச்சாரம் என்ன இருக்குங்கிறத உலகுக்கு உணர்த்தணும், தமிழர்களுக்கும் உணர்த்தணும்.
நீங்க
அப்படிலாம் பாடுபடுறதுன்னா, அந்த சின்சியாரிட்டியோட பாடுபடுறதுன்னா பெரிய கட்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் நிற்கும்.
அதுல எங்கேயோ ஒரு இடத்துல சின்னதாக பிரச்சனை இருக்கு சார்.
வேற யாரும்
மண் மொழி மானம், நீங்க சொன்ன அதே கருத்துக்கள் தானே இப்போ அதுவும். மண் மொழி மானம் இதற்காக இந்த இதை காக்க இவை காக்க காக்கப்பட ஓரணியில் Tamilnadu அப்படின்னு ஒரு கால் கொடுக்கிறாரு முதலமைச்சர், திமுக தலைவர் கொடுக்கிறாரு. கட்சிக்காரங்க போய் மக்களை பார்த்து சந்திச்சு இந்த ஓரணியில் Tamilnadu ங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு. அத அப்படியே கிளிப்பிள்ளை மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு போகாம அதுக்கு டீகோட் பண்ணி அதை பரவலாக பல பல இடங்கள்ல அது தொடர்பாக விவாதங்களும் கட்டுரைகளும் ஆஹ் வேறு வார்த்தைகள்ல அதையெல்லாம் வந்து எளிமையாக மக்களிடத்துல போய் சேர்ற மாதிரி பெரிய பணிகள் ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் தோணுது.
இல்லை, இல்லைன்னா சொல்லணும், வருத்தத்திற்குரியது.
ஆனா ஆனா மக்களை சந்திச்சிருக்கிறாங்க, கேடர்ஸ் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திக்கும் போது ஒருவேளை அவர்கள் இதையெல்லாம் விரி விரிவாக பேசக்கூடும் பேசக்கூடும். ஆனா டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தா எங்க வருதாங்கிறது தெரியல.
அதாங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சரியானபடி சொல்கிறேன், கொஞ்சம் வஞ்சகமான பாலிசி. ஏன் தெரியுமா? அவங்கவுங்க தாய்மொழியில தான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்களுடைய நினைப்பு ஆங்கிலத்தை விரட்டணும், இந்தியை கொண்டு வரணும்.
ஆமா ஆமா,
ஆனால் அது வந்து மக்கள்கிட்ட வந்து உங்க தாய்மொழியில சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றேன், அவங்க தமிழை விட்டுட்டு இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுக்குறாங்களேன்னா அது எடுபடும்.
எடுபடும்.
அப்ப தாய்மொழிக்குன்னு சொல்லிட்டு உரிய இடம் கொடுக்கப்பட வேண்டும் பள்ளிகளில்.
அது கொடுக்கப்படாமலே இருக்கு. இதை இவங்க கொஞ்சம் தீவிரமா பார்க்கணும். இதை ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா எஃபெக்டிவா பயன்படுத்துறதுக்கு BJP க்கு வாய்ப்பு இருக்கு. சரியா புரியாத மக்கள் என்ன சரியா தானே சொல்றாங்க. அவங்க நோக்கம் என்னன்னா இங்கிலீஷை விரட்டிடணும், இந்தியை கொண்டு வந்துடணும், ஹிந்தி எல்லாருக்கும் இந்தியை கொண்டு வந்துடணும். முதல்ல அந்தந்த ஸ்கூல்ல அந்த ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல கொண்டு வரணும், அடுத்து எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும். ஆனா அது வந்து சாதாரண ஜனங்களுக்கு புரியாது இல்லையா? அவன் சொல்றது நியாயம் இருக்குல்ல, ஏன் தமிழை கொண்டு வரல அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதனால இதுல விழிப்போடு இருக்கணும்.
ஓகே சார், இன்னும் இது போன்ற ஒவ்வொரு பிரச்சனையாக எடுத்து பேச வேண்டியது அவசியமாகப்படுது. தொடர்ந்து பேசுவோம், ஒவ்வொரு நாளும் பேசுவோம். நாளைக்கு பேசுவோம் சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.